ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உலக இன்பங்கள் பயிற்சியின் தேவையே இன்றி அனுபவிக்கப்படுகின்றன. கோபதாபங்கள், வெறுப்பு, பொறாமை, ஆடம்பரம் முதலான துர்குணங்கள் பெருகுவதற்கு உலக இன்பங்களே மூல காரணம். அவற்றை கட்டுப்படுத்தவல்ல சில பவித்திரமான ஆன்மீக சாதனைகளான ஜபம், தவம், தியானம், தர்மம், உபவாசம், சந்தியாவந்தனம் முதலானவற்றில் எவ்வளவு பயிற்சி கொடுத்தாலும், அதன் பெருமையை எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் அவற்றின் மீது சுவை ஏற்படுவதில்லை. காரணம், உலக இன்பங்களின் சக்தி இதயத்தில் ஆழமாக வேரூன்றி இருக்கும் போது பவித்திரமான கர்மாக்களின் மீதான விருப்பம் எழுவதில்லை. அதற்காக அவற்றை விட்டுவிடக்கூடாது. அதற்கான சுவை ஏற்படும் வரை பயிற்சியை விடக்கூடாது. ஆரம்பத்தில் மனிதனுக்கு எதன் மீதும் சுவை ஏற்படாது என்றாலும் நிரந்தரமும் அவற்றையே செய்வதன் மூலம் அவற்றின் மீது தானாக சுவை உண்டாகும். பாகவத வாகினி அத்தியாயம் ஒன்று. இறைவனுடன் ஐக்கியமாகும் வரை மனதை படிப்படியாக இறைவன் மீது திருப்ப வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.